இப்போ இங்கே தொழிலுக்கு கணவாய்க்கு போகிறோம். எங்கள் கனவா தொழில் ஒன்றும் பாடு கிடையாது. இங்கே சிலிண்டர் வள்ளங்க நிறையா கிடக்கு. தூத்துக்குடி வள்ளம் கிடக்கு, வேம்பாத்து வள்ளம் கிடக்கு, அப்புறம் இங்கே உள்ள முந்தல் வள்ளம் கிடக்கு. எல்லாரும் சேர்ந்து கணவாய் பிடிச்சிறாங்க. நாங்கள் கணவாய்க்கு போனால் எங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. வியாபாரத்தை 10-500 கேட்டாலும் அவங்க கடன் கொடுக்க மாட்டேங்காங்க. அதனால இங்கே சாப்பாட்டுக்கு வழி இல்லை. ரேஷனில் அரிசி போடுறாங்க, அதை வாங்கிக்கிறோம். அதுக்கு குழம்பு வைக்கிறதுக்கு காசு ஒன்றும் கிடையாது. குழந்தைய அழுகுது, ஒரு அங்காடி வாங்கி கொடுக்கோ, ஒரு பால் பாக்கெட் வாங்கி கொடுக்கோ, எதுக்குமே காசு இல்லை. நாங்கள் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறோம். இந்த அரசு தான் எங்களை கேட்கணும்.
நீங்கள் எப்படி பிடிப்பீங்க, அவங்க எப்படி பிடிக்காங்க?
நாங்கள் வந்து தூண்டி போட்டு மேலே கூடி பிடிப்போம். அவங்க சிலிண்டரை போட்டு கீழே கூடி பிடிக்காங்க. அவ்வளோ கணக்கு மொத்தமாக பிடிச்சிருவாங்க. அவங்க வந்துட்டு தண்ணிக்குள்ள இறங்கினா 3 மணி நேரம் 4 மணி நேரம் கழிச்சா வெளியே வருவாங்க. ஆளுக்கு 20 கிலோ 50 கிலோ அள்ளிட்டு வந்துடுவாங்க. நாங்கள் விடிய விடிய காலைல ஆஞ்சிருந்தோம் 4 மணிக்கு போயிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வருவோம். 3 மணிக்கு வீட்டுக்கு வருவோம். ஆளுக்கு அரை கிலோ 1 கிலோ தான் கொண்டு வரோம். அதுக்கு மிஞ்சின பாடு ஒன்றும் கிடையாது. இந்த அரை கிலோ 1 கிலோ வச்சு எங்கள் மக்கள் கடன் கொடுக்க முடியாமல் சாப்பிட முடியாமல் இதனால குடும்பங்களில் நிறையா சண்டை வருது. வேறு தொழிலுக்கும் இங்கே வழி இல்லை. இந்த கனவா தொழிலை வச்சா நம்பி இந்த நிறைய ஒரு 500 குடும்பம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அதை வந்து அரசு தான் நிறைவேற்றணும். நாங்கள் ஏடி ஆஃபீஸுக்கு போயிருக்கோம், பிடிட்ட போயிருக்கோம், கலெக்டருக்கு மனு கொடுத்துருக்கோம், வேற கனிமொழி எம்பிக்கு மனு கொடுத்துருக்கோம். இது ஏதாவது இந்த அரசும் எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அவங்க தொழிலுக்கு போயிருக்காங்க. நாங்கள் தொழில் பார்த்து இப்போ 5-6 நாள் ஆச்சு. நாங்கள் மனு கொடுத்துருந்து தொழில் போல. அவங்க வந்து சிலிண்டர்காரங்க எல்லா ஊருக்காரங்களும் தொழில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க எங்கள் வேம்பாரில்.
வேறு நடவடிக்கை இல்லை.
இன்னும் வரைக்கும் ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை.
சரி சரி சரி.
நடவடிக்கை எடுத்தால் தான் அவங்க நிப்பாட்டுவாங்க. அது முடிக்க நாங்கள் சண்டை போட முடியாது. அதனால அரசு தான் கேட்டு சொல்லணும்.
சரி.
நாங்கள் தொழிலே வியாபாரம் பார்க்காத முடியாத அளவுக்கு இருக்குது. நாங்கள் இப்போ ஒரு 6-7 வருஷமாக கனவா தொழிலே நம்பியிருக்கோம், ஒரு 500 குடும்பம். ஆனால் இப்போ சிலிண்டர் போட்டு வேம்பால வெளியூர் வள்ளங்களும் உள்ளூர் வள்ளங்களும் அதிகமாக ஓடுறதுனால அவங்க கவர்மெண்டால் தடை செய்யப்பட்ட கணவாயிலையும் உயிர் உள்ள மீன்களையும் அதிக அளவில் பிடிச்சிட்டு இருக்காங்க. நாங்கள் ஒரு மாதத்துக்கு பார்க்க வேண்டிய தொழிலை ஒரே நாளில் அழித்து கனவா விடுற முட்டையிலையும் பெரிய பெரிய கணவாயிலையும் பிடிக்கிறனால கணவாய் சுத்தமாக இனப்பெருக்கம் இல்லாமல் ஒரு 4 மாசமாக எங்களுக்கு சுத்தமாக தொழிலே இல்லை, வாழ்வாதாரம் சுத்தமாக பாதிச்சிருக்கு. ஆனால் எல்லா மக்களுமே இங்கே உள்ள மக்கள் பிச்சை எடுக்கிற அளவு தான் இருக்கோம். எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது. அதனால் நீங்கள் தயவு செய்து இந்த எங்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த சிலிண்டர் வெள்ளைக்காரங்க எங்கள் ஊரில் தொழில் பார்க்கக்கூடாது. ஒருவேளை அப்படி தொழில் பார்க்குற மாதிரி இருந்தால் கம்பெனியில் உள்ள வியாபாரிகள் எக்காரணத்தை கொண்டு கணவாயை எடுக்கக்கூடாது. அது முற்றிலும் அழிக்கணும். எங்கள் தொழிலை பார்க்கணும். அதுக்கு சிலிண்டர் எல்லாம் ஓடிட்டு தான் இருக்கு வேம்பாரில்.
மாவட்டம் நாங்கள் வேம்பார்லேருந்து நாங்கள் பேசுகிறோம். எங்களுக்கு சிலிண்டர் தொழிலேருந்து எங்களுக்கு தடை பண்ணணும். நாங்கள் தூண்டி தொழில், கனவா தொழில், தூண்டி தொழில் பார்த்து தான் நாங்கள் பொழைச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போதைக்கு எங்களுக்கு வருமானம் எதுவும் கிடையாது. தூண்டி தொழில் இருந்தது சிலிண்டரை வந்து எங்களுக்கு வந்து தடை பண்ணணும். இது அரசு தான் எங்களுக்கு உதவி செய்யணும். நாங்கள் எவ்வளவோ மனு கொடுத்துட்டோம், எல்லாத்தையும் மனு கொடுத்துட்டோம், யாருமே எங்களுக்கு வந்து எந்த உதவியுமே செய்யலை. அதனால எங்களுக்கு சிலிண்டரை நீங்கள் வந்து தடை பண்ணணும். ஆழ்கடல் போய் அவங்க போய் எல்லாத்தையும் குடிச்சிடுறாங்க. நாங்கள் மேலே தூண்டி போடுற ஆளுங்க. எங்களுக்கு வந்து எதுவுமே எந்த வருமானமே எங்களுக்கு கிடையாது. அந்த ஒரு கிலோ கனவாவோட எங்களால் பிடிக்க முடியாது. ஆனால் அவங்க ஒரு நாளையில எப்படி 100 கிலோ பிடிச்சிடுறாங்க. அப்போ எங்களுக்கு வாழ்வாதாரம் எங்களுக்கு கிடையவே கிடையாது. அதனால அரசு எங்களுக்கு உதவி செஞ்சு இதை வந்து நீங்கள் சிலிண்டரை வந்து எங்களுக்கு தடை பண்ணணும். இந்த சிலிண்டர்ல இருந்து எங்களுக்கு தடை பண்ணா தான் நாங்கள் வாழ்வாதாரம் நாங்கள் வாழ முடியும். இப்போ நாங்கள் 4 மாசமா கடலுக்கு போகாம எங்கள் வாழ்வாதாரம் இல்லாமல் இருக்கு. நாங்கள் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கிறோம். அதை நீங்கள் தான், அரசு தான் எங்களுக்கு எல்லாமே பண்ணணும்.
எத்தனை குடும்பம் இருக்கீங்க இங்கே வந்து?
எங்களுக்கு 500 குடும்பம் நாங்கள் இருக்கோம். 500 குடும்பம் இதை நம்பி தான் இருக்குது. ஆனால் வெளியூர்ல இருந்து உள்ளூர் சிலிண்டருக்காரங்களும் எங்களை பொழைக்க விட மாட்டேங்காங்க. அதனால நீங்க எங்களுக்கு அரசு எல்லாரும் சேர்ந்து அரசு எங்களுக்கு உதவி செய்யணும். நீங்க தான்
MP, JD,
MP, JD, AD எல்லாருமே சேர்ந்து எங்களுக்கு உதவி செய்யுங்க.
AD
இந்த வேம்பாரில் உள்ள சிலிண்டரை எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் சிறு தொழில்காரங்க, நாங்கள் பாதிப்படைகிறோம்.
சரி, கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்ததுக்கு என்ன சொன்னாங்க?
மனு எல்லாமே அனுப்பியிருக்கோம். கலெக்டர்ஸ் அனுப்பியிருக்கோம், கலெக்டர்ஸ் அனுப்பியிருக்கோம்.
ஆனா இவங்க தொழில் வந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க.
இங்கே எம்பி, நாங்கள் எம்பிட்ட இந்த கொடுத்துருக்கோம்.
அதே மீறி தொழில் பார்த்து.
அது மீறி இப்போ தொழில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் இப்போ மனு கொடுத்துட்டு வந்து 4 நாளாக நாங்கள் இன்னும் கடலுக்கு போகாம இன்னுமே வீட்டில் தான் இருக்கோம்.
போகிறீங்க.
ஏடி பதில் சொல்றேன்னா இன்னும் சொல்லல.
ஏடி பதில் சொன்னது இன்னும் சொல்லலை எங்களுக்கு.
சரி.
அதனால அரசு எங்களுக்கு வந்து, அரசு தான் எங்களுக்கு உதவி செஞ்சு இந்த சிலிண்டரை தடை பண்ணணும்.
அடியோட
15 வருஷமா அந்த தொழில் பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி வளத்தொழில் எந்த ஒரு இதுவும் கிடையாது.
இப்ப
ஏன்னா அவ்வளோத்தையும் எல்லாம் வச்சு மீனை வச்சு அழிச்சாங்க. அதுக்கப்புறமா கனவா தொழில் பார்த்தோம். கனவா தொழில் பார்த்ததுக்கு அப்புறமா அதையும் எல்லாம் வச்சு இதை சிலிண்டர் வச்சு எல்லாத்தையும் கதையும் முடிச்சிட்டாங்க. இப்போதைக்கு இந்த இதையும் தடை பண்ணா எங்களுக்கு இது 5-6 கனவா இது பண்ணும்.
தடை பண்ணலன்னா எங்கள் வாழ்வாதாரம்
நாங்கள் 5-6 பிடிச்சி வாழ்வாதாரத்தை எங்களுக்கு என்னத்தையாவது சோத்துப்பாட்டுக்காக நாங்கள் உழைப்போம். அப்படி இல்லைன்னா எதுக்குமே வழி இல்லை. எங்களுக்கு எதுவும் ஊருக்குள்ளே எதுவும் பண்ண வேண்டாம்.
போராட்டம் பண்ண வேண்டிய சூழ்நிலை தான் வரும்.
ஒரு 2 நாளைக்குள்ள எங்களுக்கு நடவடிக்கை எடுத்தே தீரணும். கொடுத்த 2 நாளைக்குள்ள நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்கள் முன்ன கடலுக்குள்ளே இறங்கி போராடணும்,
கடல்ல இறங்கி
கடலுக்கு போறோம்,
இல்லைன்னா பஸ் மறியல் பண்ணுவோம்,
போராடுவோம், இல்லை
பாத்து மாதிரி
இல்லைன்னா நாங்கள் எங்களுக்கு எதுவுமே வேண்டாம். அந்த இதில் இந்த ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எல்லாத்தையும்
ரேஷன் கார்டு
எல்லாத்தையும் ஒப்படைச்சிருவோம்.
ஒப்படைச்சிட்டு நாங்கள் சத்தம் கட்டாமல் இருந்துருவோம்.
அது அரசு முடிவு எடுக்கணும்.
அரசு முடிவு எடுக்கணும். அவ்வளோ நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்கள் மேலும் மேலும் தடை பண்ணணும்.
முடிவு எடுத்து ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும். சிலிண்டரை கம்ப்ளீட்டாக வேம்பாத்துலேருந்து சிலிண்டர் அவ்வளோத்தையும் தடை பண்ணணும். சுருக்குமுடி தடை பண்ணணும். எல்லா இதுக்கும் எங்களுக்கு தடை பண்ணி மொதல் உள்ள வாழ்வாதாரம் எப்படியோ அதே மாதிரி நிலைமைக்கு கொண்டு வரணும் கவர்மெண்ட்டு. இதையும் செய்யலைன்னா கவர்மெண்ட்டே எங்களுக்கு தேவையில்லை.
இல்லை,
எந்த ஒரு ஓட்டுக்கோ எதுக்கோ எவனும் வர வேண்டாம்.
எதுக்கும் வரக்கூடாது.
இந்த வேம்பாத்தூருக்கு எவனும் வரக்கூடாது, வடக்கு தெருக்குள்ள எவனும் வரக்கூடாது. வந்தான்னா பெரிய கலவரம் ஆயிடும்.
பெரிய தடை பண்ணணும்.
இது எல்லாத்தையும் ஒடுக்கணும். எல்லாத்தையும் முடிவு எடுத்து எடுக்கலைன்னா இல்லைன்னா எல்லாத்தையும் எங்கள் குடியுரிமை எல்லாத்தையும் வாங்கிட்டு வரணும்.
தடை தடை பண்ணணும். தடை பண்ணணும். பிரச்சனைக்கு
நாங்கள் மொத்தத்தில் எது எப்படினாலும் எங்களுக்கு வாழணும்னு எங்களுக்கு வாழ தெரியும். எங்களுக்கு இது தேவையில்லை.